ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Amu Wari இன் அன்பான வணக்கங்கள். இந்த பிரதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரதிங்க. அதாவது செம்பருத்தி இலை கொண்டு நம்ம எப்படி பூஜை செய்யணும், செம்பருத்தியும் துவரம் பருப்பு வச்சு பூஜை செய்தால் என்ன நலன் கிடைக்கும், அதே போல் தீராத கடன் கூட தீரக்கூடிய ஒரு சக்தி உள்ளது செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. அதே போல் யாரெல்லாம் செம்பருத்தி செடியை வளர்க்க முடியுமோ கண்டிப்பாக அவங்க வீட்டில் வளருங்க. நம்ம அந்த மாதிரி வளர்த்தோம்னா நம்ம வீட்டில் எந்த நெகட்டிவிட்டியும் சேராதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நம்ம வச்சு பார்த்தா நம்மளுக்கு கண் கூட நம்மளுக்கு அதோட மகிமையும் புரியும். அதே போல் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இந்த இதுவை ஃபஸ்ட்டு வாராகி நமகான்ட்டு தயவுசெய்து ஒரு கமெண்ட் போடுங்க. அதே போல் உங்களுக்கு முருகர் பிடிக்குன்னா வெற்றிவேல் முருகர் துணைன்னு கூட போடுங்க, இல்லை முருகா துணைன்னு கூட போடுங்க. நீங்கள் நினச்ச காரியம் அத்தனையும் நிறைவேறும். அதே போல் உங்களை கடன் தொல்லை எவ்வளவு கடன் இருந்தால் மறையும். 9/12/2025ங்க, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை வந்துட்டு தேய்பிறை பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அந்த நாளைக்கு தான் நம்ம இந்த பூஜை செய்யணும். இந்த பூஜை செய்யறதுக்கு எந்த நேரம் உகந்த நேரம்னு பார்த்தா நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்தே நம்ம பூஜை ஸ்டாப் எப்போ வேணால் செய்யலாம். அந்த நாள் முழுக்க செய்தாலுமே அந்த நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்குங்க. இதுக்கு ரொம்ப தேவைப்படாது, ஒரு 5 இலை எடுத்துக்கிட்டால் கூட போதும். அதே போல் வந்துட்டு துவரம் பருப்பு எடுத்துக்குவோம். அதே போல் துவரம் பருப்பு கூடவே நம்ம வந்துட்டு ஏதாவது கலராக இருக்கக்கூடிய பருப்பு வேறு எதாவது எடுத்துக்கலாம். இந்த மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, அது எடுத்துருக்கேன் நான். மஞ்சள் குங்குமம் சேர்ந்த மாதிரி ஆச்சது ஒரு மங்களகரத்தை குறிக்கும். அப்படி எப்பவுமே மஞ்சள் கூடவே ரெட்டோ பிங்கோ சேர்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதுக்காக நான் துவரம் பருப்பு மஞ்சள் அப்புறம் அதே போல் மைசூர் பருப்பு வச்சுருக்கேங்க. ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு நம்ம 5 இலை வச்சுக்கலாம். அது மேலே பருப்பு நம்ம வந்துட்டு கொஞ்சம் போல் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டே வரணும். வைக்கும் போது நம்ம கடன் தீரணும், கடன் தீரணும், கடன் தீரணும் வேண்டிக்கிட்டே வைக்கணும். அதே போல் அந்த அகல் விளக்கு தான் இந்த பூஜைக்கு நம்ம வைக்கணுங்க. நிறைய பேர் பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு எல்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. காமாட்சி விளக்கெல்லாம் தேவையில்லை. முடிஞ்சளவு நம்ம அகல் விளக்கு வச்சா ரொம்ப ரொம்ப சிறந்தது. வச்சு நம்ம வந்துட்டு வாராகியம்மனை மனதார வேண்டிக்கிட்டு அதே போல் வெற்றிவேல் முருகனையும் நம்ம நல்லா வேண்டிக்கினா செவ்வாய்க்கிழமை முருகபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். அன்றைக்கி நம்ம என்ன கேட்டாலுமே அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். முருகனை எந்த நேரம் கும்பிட்டாலுமே ரொம்ப நல்லது. முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. முடிஞ்சவங்க இந்த யாருக்கெல்லாம் முடியுமோ கண்டிப்பாக வீட்டில் இருக்க பொருள் கொண்டு செய்யறது பூஜை தான் இது. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள், அவ்வாறு வெற்றி வந்து நிச்சயங்க. அந்த செம்பருத்திக்கு என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தோம்னா தன ஆகர்ஷணம், அதாவது காசை வரவழைக்கக்கூடிய ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்களா, அதுக்கும் அதே சக்தி இருக்கும். அதே போல் செம்பருத்தி கூட அதே சக்தி உண்டுங்க. அதே போல் இந்த வாஸ்து தோஷம் இருந்தால் கூட இந்த செடி வீட்டில் வச்சாக்கா சரியிடும்னு சொல்லுவாங்க. அப்படி கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கூட ட்ரை பண்ணலாம். சில பேருக்கு ரொம்பவே வெற்றி அடைஞ்சிருக்காங்க இந்த வாஸ்து பிரகாரம் இந்த செடியை வச்சு. அதனால தான் நம்ம இன்றைக்கி பணம் வரவழைக்கக்கூடிய இதுக்காக இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கிளையை வச்சு அது கூடவே நம்ம பருப்பு வச்சுருக்கோங்க.
யார் வீட்டிலெல்லாம் செம்பருத்தி மரமோ செடியோ அதை சிகப்பு நிறம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி இருந்தால் எந்த மாதிரி நெகட்டிவிட்டியும் நம்மளை சேராதுன்னு சொல்லுவாங்க. எந்த மந்திரம் மாயம் எதுவுமே நம்மளுக்கு அண்டாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்மளால் பெரிய மரம் வைக்க முடியலனா கூட ஒரு சின்ன பாட்டில் நம்ம ஹாப்காம்ஸ்க்கெலாம் போனால் நிறைய கிடைக்கும். அங்கெல்லாம் நிறைய நர்சரியில் நிறைய கிடைக்கும். அங்கேருந்து கொண்டு வந்து ஒரு சின்ன செடி வச்சா கூட ரொம்ப நல்லது. விலையும் ரொம்ப கம்மி தான், ஒரு 50 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பலன் வந்து அபரிதமாக இருக்கும். நம்ம இந்த கார்த்திகை செவ்வாய்க்கிழமை பூஜை செய்யும்போது பூஜை செய்துட்டு இந்த விளக்கை வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 3 ஹவராச்சும் நம்ம எரிய விடணுங்க. அதுக்கப்புறம் தான் குளிர் வைக்கணும். அதே போல் இந்த பயிர் பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பருப்பெல்லாம் நாளைக்கு வந்துட்டு அந்த பறவைங்களுக்கு போட்டுடலாம். பறவைங்க சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. புறா ஆகட்டும், வேறு இந்த குருவி ஆகட்டும் எல்லாம் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பறவைங்களுக்கு போட்டுட்டு இந்த இலையை வந்துட்டு நம்ம கோயில்கிட்ட இந்த மரத்துக்கிட்ட வச்சிடலாம். ஏன்னா கால்படாத விடமாக நம்ம இந்த இலைங்களெல்லாம் வச்சிடணுங்க. அதே போல் வந்துட்டு அந்த பழங்க நம்ம என்ன வச்சுருக்கோம் நைவேத்தியம் கூட நம்ம யாருக்கான கொடுத்தாலும் நல்லது, இல்லை நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவரும் சாப்பிட்டோமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இந்த பூஜை செய்யும்போது முன்னாடி உட்காந்து நம்மளுக்கு வேண்டியது கண்டிப்பாக இந்த நம்ம பண கஷ்டம்லாம் போகணுன்னு நல்லா மனதார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை கண்டிப்பாக எல்லாரும் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். செய்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் சேஞ்சஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு மிகவும் இம்பார்ட்டண்டான பிரதின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் ஆகட்டும்ன்ட்டு நான் இந்த காணொலி உங்களுக்காக கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். எல்லாருக்குமே வாராகி அம்மனோட அருள் கிடைக்கட்டும். அதே போல் வெற்றிவேல் முருகனோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். வாராகி அம்மன் துணை, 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 வாராகி அம்மன் துணை. வெற்றிவேல் முருகன் துணை, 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 வெற்றிவேல் முருகன் துணை.